அந்தர் பல்டி அடித்த செங்கோட்டையன் மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர், முக்கியமான தலைவர், மூத்த தலைவர் என பல்வேறு இடங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருந்தவர் தான் நமது செங்கோட்டையன் அவர்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் திடீரென அந்தர் பல்டி அடித்து நமது எடப்பாடி பழனிசாமியுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பத்து நாட்கள் காலக்கெடு என்பது வைத்திருந்தார். பிரிந்து போனவர் அனைவருமே அதிமுகவில் ஒன்றிணைக்க வேண்டும், அதற்கு அதற்காக பத்து நாட்கள் காலக்கெடு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு நிபந்தனை எல்லாம் வைத்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் விதித்த கேடு காலக்கெடுக்கு பயப்படாமல் செங்கோட்டையனுடைய பதவிகளை மட்டும் பறித்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக நேரடியாக டெல்லி பயணம் மேற்கொண்டு உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷாவை சந்தித்துவிட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திவிட்டு வந்தார். அந்த பேச்சுவார்த்தைக்கு பின்பு செங்கோட்டையன் மௌனம் காத்து கொண்டுதான் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே நமது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் புறம் கருப்பு பட்டை, அதாவது கையிலே கருப்பு பட்டை அணிஞ்சிட்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த தகவல் செங்கோட்டையனுக்கு சொல்லப்படவில்லை என்றாலும் நேரடியாக அந்த தகவலை கேள்விப்பட்டதுமே நமது செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமி சொன்னதை கேட்டு கருப்பு பட்டை அணிந்தார். சரி, இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே நேற்று தினம் நமது செங்கோட்டையன் திடீரென அன்று அந்தர்பல்ட்டி அடித்தாராம். அதாவது அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க பத்து நாட்கள் காலக்கெடு விதித்தால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கிடையே மோதல் என்பது. இந்த நிலையில்தான் பத்து நாட்கள் காலக்கெடு விதிக்கவில்லை, என்னுடைய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக செங்கோட்டையன் கூறினார். இதனைத் தொடர்ந்து சில நாட்களாக அமைதியாக இருந்த இவர் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி இணைந்து தேர்தல் மற்றும் கட்சி பணியில் ஈடுபட திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி. அதாவது நான் பத்து நாட்கள் அதிமுகவிற்கு காலக்கெடு விதிக்க கிடையாது, அதற்கு மாறாக நான் பேசியதை இந்த மீடியாக்கள் தான் திரித்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறார். பத்து நாளுக்கு பத்து நாளுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஆலோசனைகள் நடத்த வேண்டும் எனத்தான் சொல்லி இருக்கிறேன். அதிமுகவிலிருந்து பிரிந்து போன நபர்களை அதிமுகவில் இணைப்பதற்கு பத்து நாளுக்குள்ளாக ஆலோசனை என்பது நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நமது செங்கோட்டையன் திடீரென அந்தர் பல்டி அடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமியுடன் தற்போது இணக்கமான ஒரு சூழ்நிலையும் தனிப்பட்ட மனிதன் முக்கியம் கிடையாது, கட்சி தான் எங்களுக்கு முக்கியம் என தற்சமயம் வரைக்குமே நமது செங்கோட்டையன் முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகியிருக்கிறது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவருடைய மாவட்ட செயலாளர் பதவிகள், அதே போல் அவருடைய சொந்த தொகுதியிலே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய வேலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டிவிட்டார். இனிமேல் எடப்பாடியை பகைத்துக் கொண்டால் நாம் எதுவும் செய்ய முடியாது. சசிகலா ஓபிஎஸ்ஐ நம்பினால் அவர்களைப் போல நாமும் நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டும் என நினைத்த நமது செங்கோட்டையன் திடீரென அந்தர் பல்டி அடித்து எடப்பாடி பழனிசாமி இணையக்கூடிய ஒரு வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.